ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது TTT talks. நான் உங்கள் T3 and இந்த வீடியோவில் டி ஒன்றுமே இருக்காரு. இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது இந்த வீராதி வீரன் செக்மெண்ட்டில் ஆவக்குஜி பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் ப்ரூக்கை பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்போம். இன்னும் யாரும் பார்க்கலனா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஆவக்குஜியை பற்றி பார்த்தலாமா? எனக்கு ஆவக்குஜி கிட்ட பிடிச்ச ஃபர்ஸ்ட் மூமெண்ட், லூஃபி அண்ட் அவனோட க்ரூ பங்காசாடை விட்டு சீசரை கூட்டிகிட்டு போனதுக்கு அப்புறமா டோஃபிளமிங்கோ அந்த இன்ஃபர்மேஷனை பற்றி ஸ்மோக்கர் கிட்ட கேட்டிருப்பான். ஆனால் அப்போ கொஞ்ச நேரம் ஸ்ட்ரா ஹேட் மெரைன்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணதுனால அலைன்ஸாக இருப்பாங்கல்ல, அதனால் அவங்களும் இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணியிருக்க மாட்டாங்க. உடனே டோஃப்ளமிங்கோ ஸ்மோக்கர் அட்டாக் பண்ண போயிடுவான். மீன்ஸ் அடித்து சாகடிக்கிற நிலைமைக்கு போகிற அந்த நேரத்தில் தலைவன் ஆவகுஜி வந்து தள்ளி போறியா, அவன் என் ஃப்ரெண்டு அப்படின்னு சொன்னதும் டோஃப்ளமிங்கோ ஜஸ்ட் ஆவகுஜி அட்டாக் பண்ண நினைப்பான். ஆனால் அந்த நினைக்கிற அந்த நேரத்தில் டோஃப்ளமிங்கோ ஃபுல்லாக ஐஸாக மாற்றிடுவான். அது செம ஒரு மொமெண்ட்டாக இருக்கும். எனக்கு உண்மையாகவே ரொம்ப பிடிச்ச ஒரு மொமெண்ட்டாக தான் இதை நான் பார்க்குறேன்.
எனக்கு ஆவாகுஜி சைடில் ரொம்ப பிடிச்ச ஃபர்ஸ்ட் பெஸ்ட் மூமெண்ட் நீங்க என்னன்னு கேட்டீங்கன்னா அவரோட இன்ட்ரடக்ஷனை சொல்லலாம். Because introduction டைம்ல லாங் ரேஞ்ச் லாங் ஆர்க் அப்புறமா தான் நடக்கிற மாதிரி இருக்கும். அங்க வந்து நிறைய இன்னசென்ட் பீப்புள்ஸுமே ஒரு ஐலாண்ட்ல இருப்பாங்க. அவங்க மட்டும் இல்லாம அந்த இடத்துல ஸ்ட்ரா ஹேட் மெம்பர்ஸுமே இருப்பாங்க. அப்ப லூஃபி ஒரு விஷயத்த ஆவாகுஜி கிட்ட சொல்லுவான், இந்த மாதிரி நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கமிட்மெண்ட்ஸை நம்ம அப்புறம் கூட பாத்துக்கலாம். ஸோ முதல்ல இந்த இன்னசென்ட் பீப்புள்ஸ் எல்லாருமே காப்பாத்தி இந்த ஐலாண்ட்ல இருந்து வேற ஒரு ஐலாண்டு கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்றப்ப அப்ப அவன் கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த இடத்துல ஆவாகுஜி என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய சீ வாட்டரை ஐஸா மாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ஐஸ் ஏஜ் அப்படின்றத யூஸ் பண்ணி ஐஸா மாத்துற மாதிரி இருக்கும். ஆனா அந்த சீன் தாங்க அல்டிமேட். லைக் அவன் சாதாரணமா வந்து மாத்த வரப்ப அங்க ஒரு மிகப்பெரிய ஜெயின் மான்ஸ்டர் வரும். ஆனால் அப்ப யுசப் அதுக்கப்புறம் அவங்க டீம் மெம்பர்ஸ் எல்லாமே பயப்படுவாங்க. ஆனால் அந்த டைம்ல அவன் வந்து அந்த ஐஸ் ஏஜ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான் பாருங்க, அந்த மொத்த சீயுமே அந்த இடத்துல அப்படியே ஐஸா மாறும். அது ஒரு மாசான சீனா எனக்கு ரொம்பவே பிடிச்சதுன்னு கண்டிப்பா நான் சொல்லுவேன்.
அடுத்த மொமெண்ட் டெஃபினட்டாக இதை சொல்லலாம். லைக் பிக் மாம் அண்ட் கைடோட டிஃபீட்டுக்கு அப்புறமா நிறைய விஷயம் மாறி இருக்கும். அதில் ஹோல்கேல இருந்து பிளாக் பேர்ட் பைரட்ஸ் வந்து போனிக்லிஃபை படிக்கிறதுக்காக புட்டிங் இருக்கால அவளை கடத்திட்டு போக வந்திருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல கிராக்கர்லாம் பயங்கரமாக டிஃபெண்ட் பண்ணிட்டு இருப்பான். பட் ஒருத்த என்ட்ரி தாங்க ஆர்ஆரா அப்படின்னு ஆவக்குஜி வந்து அப்படின்னு நேரத்துக்குள்ள கிராக்கரை ஃப்ரீஸ் ஆக்கிட்டு ஈஸியாக வந்த மிஷினை கம்ப்ளீட் பண்ணிட்டு போயிருப்பான். இந்த இடத்துலலாம் ஆவக்குஜியோட ஆறாலாம் லிமிட்லெஸ்ஸாக இருக்குங்க. ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மொமெண்ட்டாக தான் நான் பார்க்குறேன்.
செகண்டா எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு மூமெண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆவாகுச்சி ஃபர்ஸ்ட் டைம் ராபின் ஆக்சுவலா காப்பாத்திருப்பான். அதாவது ஒஹாரா அப்படின்ற அந்த ஐலாண்ட்ல தான் மிகப்பெரிய லைப்ரரி இருக்கும். அந்த இடத்துல வேர்ல்ட் கவர்மெண்ட்னால அந்த மொத்த ஐலாண்டுமே அழிக்கப்பட்டிருக்கும்ல. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா லைக் ஆவாகுச்சி ராபினை மட்டும் காப்பாத்துற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அப்ப ராபின் ஒரு வார்த்தை கேட்பான், இந்த மாதிரி நீ என்ன காப்பாத்துற அதே மாதிரி என்னோட அம்மாவையும் காப்பாற்ற முடியுமா அப்படின்னு கேட்கறப்ப அப்ப அவன் சொல்லுவான், நான் வந்து உன்னை காப்பாத்துறது என்னோட நண்பனுக்காக தான், நான் உன்னை வந்து மத்தவங்களுக்காகலாம் நான் காப்பாத்தல, இந்த வாட்டி மட்டும் தான் நான் உன்னை காப்பாத்துறேன், இதுக்கு அப்புறமா நம்ம மீட் பண்ணோம் அப்படின்னா அந்த இடத்துல நான் உன்னை உயிரோட விடுவேனா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு டைலாக் சொல்லிட்டு போவான் பாருங்க. அந்த ஒரு சீன் செம பிளாஸ்டா இருக்குங்க. ஸோ அது எனக்கு ஒன் ஆஃப் the best மூமெண்டா தெரிஞ்சுது.
அடுத்தது பிளாக் பேர்ட் லாவை டிஃபீட் பண்ண போன அந்த நேரத்தில் ஹெச்னோஸ் ஐலாண்டில் தலைவன் ஆவக்குஜி வந்து இருக்கிற மொத்த பேரையுமே ஃப்ரீஸ் ஆக்கிட்டு அசால்ட்டாக ஒரு பார்ல உட்காந்துக்கிட்டு இருப்பான். அப்போ பிளாக் பேர்ட் ரிட்டர்ன் வந்ததும் இதுக்கு காரணம் அவனாக தான் இருக்க முடியும் அப்படின்னு டெர்மர் பவரை யூஸ் பண்ண போவான். அப்போ ஆவக்குஜி, தம்பி நீ அதை பண்ணி உன்னோட மொத்த குருவையும் நீ மெம்பர்ஸையும் நீ அழிக்க பார்க்குறியா அப்படின்னு கேட்பான் பாருங்க.
ஒரு யாங்கோவோட இடத்துக்குள்ள போய் தைரியமாக தண்ணி அடிச்சுட்டு வேற மாதிரி சம்பவம்லாம் பண்ணியிருப்பான். உண்மையாகவே இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மூமெண்ட்டாக தான் நான் பார்க்குறேன்.
தேர்டா எனக்கு ரொம்பவே பிடிச்ச மூமெண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆவகுச்சிக்கும் கார்ப்புக்கும் ஒரு ஃபைட் ஃபார்ம் ஆகும்ல, அந்த ஒரு சீன் தாங்க. Because அந்த இடத்துல கோபியை அவங்க கடத்தி வச்சிருப்பாங்க. கோபியை காப்பாத்துறதுக்காக கார்ப் அந்த இடத்துல வந்திருப்பான். அப்போ வந்து அந்த இடத்துல கார்ப் வந்து அந்த மொத்த ஐலாண்டையுமே கதி கலங்க வச்சுட்டு இருப்பான். அப்போ வந்து பாத்தீங்கன்னா லைக் இந்த இடத்துல கோபியை காப்பாத்திட்டு கூட்டிட்டு வரும்போது அப்ப அவன் பக்கத்துல வரக்கூடிய ஒரு பொண்ணு வந்து லைட்டா ஃப்ரீஸ் ஆக பாருங்க. அந்த இடத்துல கோபி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் திரும்பி பார்க்கும்போது அப்ப ஆவகுச்சியோட ஒரு என்ட்ரி இருக்கும் பாருங்க. அந்த மொத்த இடமுமே கொஞ்சம் கொஞ்சமா ஃப்ரீஸ் ஆகிற மாதிரி காமிப்பாங்க. அப்ப ஆவகுச்சி கார்ப் முன்னாடி வந்து நிற்கும் போது அந்த ஒரு சீன் உண்மையிலே செம்ம கூஸ் பம்ப்ஸான ஒரு சீன்னு சொல்லலாம். ஸோ அது எனக்கு ஒன் ஆஃப் the best சீனாவுமே இருந்துச்சு. Because அந்த இடத்துல ரெண்டு பேருக்கான ஃபைட் இந்த இடத்துல தான் ஆரம்பிக்க போகுது அப்படின்றத சூப்பராகவே காமிச்சு முடிச்சிருப்பாங்க. ஸோ இது எனக்கு ஒன் ஆஃப் the best மூமெண்டா இருந்தது.
அண்ட் என்னோட லாஸ்ட் மூமெண்ட்டாக இதை சொல்லலாம். இதை மாசாக சொல்ல முடியாது, பட் ஒரு எமோஷனல் மூமெண்ட்டாக கண்டிப்பாக நம்ம சொல்லலாம். தட் கார்ப்புக்கும் ஆவுகுஜிக்கும் நடந்த அந்த ஃபைட் வந்து அதோட எண்டில் கார்ப்போட வயிற்றுல ஐஸால் குத்தி நிறைய பேர் சேர்ந்து தான் டிஃபீட் பண்ணியிருப்பாங்க. பட் அதில் ஒரு முக்கியமான பங்களிப்பு நம்ம ஆவுகுஜிக்கு சொல்லலாம். அண்ட் அதே எபிசோடில் தான் கார்ப்புக்கும் ஆவுகுஜிக்குமான அந்த ரிலேஷன்ஷிப்பை நல்லாவே காமிச்சிருப்பாங்க ஃப்ளாஷ்பேக்லாம் போட்டு. கிட்டத்தட்ட இப்போ கோபி இருக்கான்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட் தான் நம்ம ஆவுகுஜி. ஸோ அந்த டிஃபீட்டுக்கு அப்புறமா ஆவுகுஜி கண்ணீர் வரும், அது ஐஸாக டேர்ன் ஆகிற மாதிரி ஒரு எமோஷனல் மூமெண்ட்டாக காமிச்சிருப்பாங்க பாருங்க. உண்மையாகவே இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மூமெண்ட்டாக தான் நான் பார்க்குறேன்.
என் சைடில் இருக்கக்கூடிய மோஸ்ட் ஃபைனல் மூமெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் கண்டிப்பா இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்டா ஒரு மூமெண்ட் சொல்லியிருப்பேன். அதாவது அந்த இடத்துல மக்கள் எல்லாரையுமே அவன் வந்து வேற ஒரு ஐலாண்டுக்கு போக வச்சிருப்பான். அது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த இடத்துல ஸ்ட்ரா ஹாட் பைரட்ஸ்க்கும் இவனுக்கும் ஃபைட் வராம இருக்கும். அப்ப முக்கியமா ஆரம்பத்துல ராபின் இந்த இடத்துல ஆவகுச்சியை ஃபைட் பண்ணி கொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா. ஆனால் அவன் ஒரே இதுல வந்து பாத்தீங்கன்னா அவளை ஃப்ரீஸ் ஆக்கிடுவான். ஸோ ஃப்ரீஸ் ஆக்குனதுக்கு அப்புறமா அந்த இடத்துல ராபினை கொண்டுட போறான் அப்படின்னு சொல்லிட்டு லூஃபி என்ன பண்ணிருப்பான்னு கேட்டீங்கன்னா, லூஃபி ராபின் இந்த இடத்துல இருந்து கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவான். அப்ப ராபின் அவங்க கூட்டிட்டு போக ட்ரை பண்ணும்போது மத்த ஸ்ட்ரா ஹாட் மெம்பர்ஸ் இருப்பாங்களா, அவங்க எல்லாருமே இந்த இடத்துல ஆவகுச்சியை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஆனா யாராலையுமே ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப லூஃபி நான் இவனை பாத்துக்கிறேன், நீங்க போட்டுக்கு போங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா அந்த இடத்துல லைக் நமக்கு லூஃபி ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா இவனை அடிச்சு கிட்டத்தட்ட ஐஸ் வந்து சிலு சிலா அந்த உடையிற மாதிரி செஞ்சிருவான். ஆனா செஞ்சதுக்கு அப்புறமா திருப்பி ரீஃபார்ம் ஆகி அந்த இடத்துல அப்படியே வந்து நமக்கு ஆவகுச்சி இவனை கட்டி பிடிச்சி அந்த இடத்துல இவனையும் சேர்த்து ஃப்ரீஸ் ஆக்குவான் பாருங்க. சோ அது ஒரு ரொம்பவே மாசான ஒரு சீனா இருக்கும். அதுவுமே ஆகுறது மட்டும் இல்லாம ஃபைனலா வந்து நான் இப்போ உன்னை புடிச்சு கொடுக்கலாமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அவனோட ஒரே கிக்ல கிட்டத்தட்ட லூஃபியை உடைக்கிற மாதிரி நம்ம காமிச்சிருப்பாங்க. அது ஒரு ரொம்பவே மாசான ஒரு சீனா எனக்கு இருந்துச்சு. ஸோ இது எல்லாமே தான் எங்களை பொறுத்த வரைக்கும் மாசான சீன்ஸ். தாண்டி வேற சீன்ஸ் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு இதை தாண்டி வேற என்ன சீன் ரொம்ப பிடிச்சதுன்றத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, நாங்களுமே தெரிஞ்சுக்கிறோம். இந்த வீராதி வீரன் செக்மெண்ட்ல அடுத்த வாரம் என்ன கேரக்டர் பத்தி பேசலான்றதையும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிட்டு அப்படியே ஆல் ஆப்ஷன் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களால ரெகுலரா பார்க்க முடியும். உங்களை நாங்க இன்னொரு சூப்பரான வீடியோல மீட் பண்றோம். Until then, bye from Triple T Talks.